Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு Kumanarasan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ், வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்துட்டு the wire இணையதளம் இந்தியாவில் ஒரு ப்ராமினெண்டா இயங்கக்கூடிய ஒரு இணையதளம், அது வந்துட்டு முடக்கப்பட்டிருக்குது. அவங்கள வந்துட்டு ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்க. அதாவது இன்டர்நெட் ப்ரொவைடர்களுக்கு ஒன்றிய அரசுடைய வழிகாட்டுதலின்படி நாங்கள் முடக்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்டர்நெட் ப்ரொவைடர்ஸ் சொன்னதா அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? குறிப்பா சொன்னோம்னா இந்த காலத்து தற்சமயத்துல மீடியாவோட ரோல்ன்றது பெருசா பார்க்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது the wire இணையதளம் முடக்கப்பட்டிருக்குது, எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்று இந்திய ஊடக சுதந்திரம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இதற்கான ஒரு பன்னாட்டு அமைப்பு எந்தெந்த நாடுகளில் ஊடக சுதந்திரம் வந்து வெளிப்படைத்தன்மை உள்ளதாகவும் மக்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு ஏற்ற வகையில் அமைந்திருக்கிறது என்பதை பிரான்ஸ் நாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு பன்னாட்டு அமைப்பு ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடுகிறது. அந்த பட்டியலில் வந்து மொத்தம் 180 நாடுகளை அவைகள் ஆய்வு கொள்கின்றன. அதில் வந்து இந்தியாவும் ஒன்று.
ம்.
இந்த பட்டியலில் வந்து மிக சுதந்திரமான பத்திரிகை சுதந்திரம் இருக்கிற நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஃபின்லாந்து, ஸ்வீடன், இந்த மாதிரி நாடுகள் வந்து 1வது இடம், 2வது இடம், 3வது இடம் எப்படிங்கிற இடத்துல வருது. நம்முடைய இந்திய நாடு எங்கே பட்டியல் விடப்பட்டிருக்கு அப்படின்னா 180ல 2023ல வந்து 161வது இடமும்,
ம்.
2024ல 159வது இடமும். இதுல வேடிக்கை என்னவென்றால் நம்முடைய அண்டை நாடாக இப்போது பதட்டத்தில் நம்மோடு இருக்கிற அந்த pakistan, அதாவது பொதுவாகவே இந்த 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 குறியீட்டில் வந்து ரொம்ப மதவெறி கொண்ட இஸ்லாமிய நாடுகள் அல்லது இனவெறி கொண்ட நாடுகள் இதுதான் கடைசியில் இருக்கும்.
ரைட். ம்.
அதாவது நமக்கும் பின்னாடி எந்த மாதிரி நாடுகள்னா அந்த மாதிரி ஈரான், ஈராக்கு, சிரியா, அந்த கொரியா போன்ற நாடுகள்.
ம்.
கிட்டத்தட்ட நாமளும் அந்த அளவுக்கு வந்துட்டோமோ அப்படின்னு பயப்படக்கூடிய அளவு தான் இந்த நிகழ்வானது இருந்துகிட்டு இருக்குது. நம்ம 2000, அதாவது குறிப்பாக modi ஆட்சிக்கு வந்த பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த பட்டியலில் வந்து நாம் பின்னாடிக்கே போய்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
அதாவது 2019ல வந்து 140ல இருந்தது, அப்புறம் 20ல 142 ஆச்சு, அப்புறம் 142ல 21 இருந்தது, 22ல 150க்கு வந்துச்சு, அப்புறம் 23ல 161, இப்போ 159ல இருக்குது. இதுதான் நம்முடைய நாட்டினுடைய பத்திரிகை சுதந்திரமாக இருக்கிறது.
ம்.
இது வந்து அடிப்படையில் நம்முடைய அரசியமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அரசியமைப்பு சட்டம் நமக்கு வந்து வழங்குகிற 19வது விதி வந்து மக்கள் வந்து தங்களுடைய கருத்தை வெளிப்படையாக பேசுவதற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரு சட்டம் அது. 19, அப்புறம் 19.1. இதில் வந்து ப்ரெஸ் ஃப்ரீடமும் வந்து, அதாவது பத்திரிகை சுதந்திரமும் இதில் அடங்கும். அதுக்கு சில கட்டுப்பாடுகள், 19 விதி 2ன்னு ஒரு விதி இருக்கு. அதில் வந்து சில கட்டுப்பாடுகள், அதாவது நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராகவோ அல்லது நாட்டிலே கலவரம் ஏற்படக்கூடிய அளவிலையோ இந்த மாதிரி செய்திகளை வந்து ரொம்ப வெளியிடுறது அல்லது ஒரு உணர்ச்சியை தூண்டுற மாதிரி செய்கிறது அப்படின்னா அரசு வந்து அந்தந்த பத்திரிகைகளுக்கு சில கட்டுப்பாடுகளை விதிக்கலாம் என்கிறது அந்த 19.2ங்கிற நம்ம அரசாங்க சட்டம். ஆனால் நம்முடைய நாட்டில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ குறிப்பாக இப்போது pakistan India வந்து ஒரு மிகுந்த ஒரு சூடான ஒரு நிலைமையில் இருக்கும்போது அங்கிருந்து அந்த தீவிரவாதிகள் வந்து காஷ்மீரத்தில் வந்து கடந்த வாரம் அடிச்சிட்டு போன அந்த செய்தி வந்து உள்ளபடி ரொம்ப கொடூரமானது. அதை எந்த ஊடகமும் அதை ஏற்காது, எந்த தனி மனிதனும் கூட ஏற்க மாட்டார்கள். காரணம், அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதை வந்து ஒரு தீவிரவாத தாக்குதல், அதை எவ்வாறு நாம் எதிர்கொள்வது என்பதை தாண்டி நம்முடைய ஊடகங்கள், பெரும்பாலான ஊடகங்கள் வந்து ஒரு மதத்துக்கு எதிராக ஒன்றாக சித்தரித்து தான் அதிகமான செய்திகள் வெளிவருகின்றன. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு, அதாவது தீவிரவாதிகள் அது எந்த மதத்தைக்காரனாக இருந்தாலும் தீவிரவாதி, அது இந்து தீவிரவாதம் இருக்குது, கிறிஸ்தவ தீவிரவாதம், இஸ்லாமிய தீவிரவாதம் அல்லது சமண தீவிரவாதம், புத்த தீவிரவாதம், இது வரலாற்றில் நாம் வந்து பெருங்காலமாக பார்த்து வருகிறோம்.
ம்.
ஆனால் இது வந்து குறிப்பாக வட இந்திய ஊடகங்கள் வந்து முழுமையாக அப்படித்தான் பேசுகின்றன. என்ன சொன்னோம்னா பல செய்திகள் பொய் செய்திகள் எல்லாம் கூட மக்களுடைய உணர்ச்சியை தூண்டக்கூடிய அளவுக்கு அல்லது அந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தின் மேல் வந்து வெறுப்பை பரப்பக்கூடிய அளவுக்கு ஆன செய்திகள் தான் வருது ஒழிய, அதை அந்த நாட்டோடு அந்த நாடு அந்த தீவிரவாதிகளை ஆதரிக்கிறதா அல்லது அந்த நாட்டினுடைய பின்புலம் இருக்கிறதா என்பதை பற்றி ஆராய்ந்து அதற்கு தக்க மாதிரி ஒரு டிப்ளமேட்டிக் எஃபர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஒரு பல நாடுகள் வந்து பன்னாட்டு அமைப்பில் தான் நம்ம இருக்கிறோம்.
கண்டிப்பா. ம்.
ஸோ அதை வந்து எப்படி கையாள்வது என்பது பற்றி தீவிரமாக யோசித்திருக்க வேண்டும் முதல்ல. அதை விட்டுட்டு நாம் வந்து அந்த தீவிரவாத வாதிகள் தங்கியிருந்த இடம் என்று சொல்லப்படுகின்ற 9 இடங்கள்லாம் இவங்க அடிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து வரவேற்கத்தக்கது. தீவிரவாதத்தை தீவிரவாதிகளுக்கு நாம் வந்து பதிலடி கொடுப்பது எப்படி ஒசாமா பின் லேடன் வந்து இரட்டை கோபுரங்க தாக்குதலுக்கு பிறகு உடனடியாக எந்த நாட்டையும் எதிர்த்து அமெரிக்கா சண்டை போடலை. அந்த தீவிரவாதியினுடைய அடையாளங்கள், அவர்கள் தங்கியிருந்த இடங்கள், இதை வந்து மிக பொறுமையாக காத்திருந்து சரியாக ஒரு நேரத்தில் வந்து அடிச்சுட்டு அப்படியே தூக்கிட்டு போயிட்டான்.
ம்.
அதற்கு எதிராக எந்த நாடும் கூட குரல் கொடுக்கவில்லை. அமெரிக்கா கையாண்ட முறையை சொல்றேன்.
ம்.
ஆனால் நாம் இப்போது கையாளுகிற முறை என்பது ஒரு இரண்டு நாட்டுக்கு இடையே ஒரு போர் அப்படிங்கிற அளவுக்கு நாம் வந்து இப்போ கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதை வந்து பெரும்பாலான ஊடகங்கள் அதை வந்து ஒரு உணர்ச்சியை தூண்டுகிற மாதிரி தான் செய்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு ஊடகங்கள் கிட்டத்தட்ட தொலைக்காட்சிகள் அல்லது இந்த ஊடகங்கள் சொல்ல ஒரு 900 ஊடகங்கள் இன்றைக்கு இந்திய நாட்டில் இருக்குது. அதில் செய்தி ஊடகங்கள், அதாவது மற்ற கேளிக்கைகளுக்கான ஊடகங்கள் தவிர்த்துட்டு செய்தி ஊடகங்கள்னு பார்த்தீங்கன்னா அதிலே ஒரு 120லேருந்து 125 செய்தி ஊடகங்கள். ஆனால் இன்று அனைத்தும் வந்து ஒரு சுதந்திரத்தன்மை உள்ள ஊடகங்களாக இருப்பதற்கு பதிலாக அரசினுடைய கைப்பாவையாக மாறிவிட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அம்பானி கையில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70 ஊடகங்கள் இருக்குது, அதானி கையில் ஒரு 30 ஊடகங்கள் இருக்குது. இவர்கள் இந்திய நாட்டினுடைய தற்கால bjp அரசுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்பது அது வெளிப்படையாக தெரியும். ஒரே ஒரு ஊடகம் NDTV அப்படிங்கிற ஒரு ஊடகம் வந்து ஓரளவுக்கு ஒரு நடுநிலைமையான ஊடகமாக பல்வேறு செய்திகளை சொல்லி கொண்டு வந்தது. அதையும் அவர்களுக்கு தெரியாமலே அதானி வந்து கைப்பற்றக்கூடிய ஒரு நிலையெல்லாம் பார்த்திருக்கிறோம். அப்படிங்கும்போது இப்போது இவர்கள் இந்த Wire அப்படிங்கிற ஊடகம் வந்து அதனுடைய தன்மை வந்து திரு சித்தார்த் வரதராஜன் அப்படிங்கிறவர் தான் ஆரம்பித்தார். இது ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த 10 ஆண்டுகளில் அவர்கள் வந்து செய்திகளை பொறுத்தவரையில் அது மிக நேர்த்தியாக, அதாவது அரசு செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்டு அதை அரசுக்கு ஆதரவுன்னு தான் நான் சொல்லுவேன். அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டுகின்ற ஊடகங்கள் அரசுக்கு உதவி செய்கின்றன தான் நான் சும்மா எடுத்துக்க முடியும். அதுதான் ஊடகத்துடைய வேலையும் கூட.
ம்.
அதாவது நாட்டில் வந்து நாட்டினுடைய 4 தூண்கள்னு சொல்லக்கூடியது ஒன்று சட்டம் இயற்றக்கூடிய நாடாளுமன்றம், சட்டமன்றம், அப்புறம் வந்து நிர்வாகத்துறை, அப்புறம் நீதித்துறை, அப்புறம் ஊடகம்.
கண்டிப்பா.
இவைதான் ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய தூண்கள். எனவே இந்த தூண்கள் வந்து செல்லரிக்காமலோ இல்லை பழுதுபடாமல் பார்க்க வேண்டியதுதான் ஒவ்வொரு ஜனநாயகம் அல்லது சோசியலிசத்தை பேசுகிற ஒரு நாட்டினுடைய முதன்மை கொள்கையாக இருக்க வேண்டும். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக ஏன் காங்கிரஸ் ஆட்சியில் கூட நம்முடைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் இருந்தபோது எமர்ஜென்சியை திடீரென்று டிக்ளேர் பண்ணி எக்கச்சக்கமான அடக்குமுறைகள் இதெல்லாம் வந்து ஆச்சு. அது வந்து ஒரு நாட்டில் அவசர நிலை பிரகடனம் அது போடப்பட்டது சரியா இல்லையா என்பது வேறு விவாதம். ஆனால் அதை பயன்படுத்தி இந்த ஊடக சுதந்திரத்தை முடக்குவது, பல பேர்களை வந்து சிறைச்சாலைகளை தள்ளியது, இதெல்லாம் நாம் வந்து 75, 76களிலே நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். ஆனால் அந்த அவசர நிலை பிரகடனத்திற்குரிய சரத்துக்கள் அவைகளுக்கு இந்த அதிகாரத்தை வழங்குகின்றன. ஆனால் இப்போ வந்து அவசர நிலை பிரகடனம் இல்லாமலேயே அதை விட மோசமாக நடைபெறுகின்றதா தான் இந்த இதை பார்க்கிறேன்.
ம்.
ஆனால் இவங்க வந்து எந்த ஊடகமாக இருந்தாலும் தி சோசியல் நேச்சுரல் ஜஸ்டிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இயற்கையாக வழங்க வேண்டிய ஒரு நீதி யாராக இருந்தாலும் சரி, இப்போ என் மீதே ஒரு குற்றம் சாட்டிருந்தா கூட எனக்கு ஒரு வாய்ப்பளிக்க வேண்டும்.
ம்.
அந்த குற்றத்தை நான் செய்தேனா இல்லையா என்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பளிக்க வேண்டும்.
ம்.
அந்த வாய்ப்புங்கிறது வந்து எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, நார்மலாக இப்போ அது பத்திரிக்கையாக இருந்தால் அதுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புறது, இல்லாட்டா ஒரு தனி மனிதனாக இருந்தால் அவனுக்கு ஒரு அறிக்கை அனுப்பி அவன்கிட்ட விளக்கம் கேட்கறது.
அப்படிங்கிற அந்த தன்மை கூட வந்து இங்கு வந்து நடைமுறைப்படுத்தாமல் திடீரென்ற ஒரு நாள் இது எங்கிருந்து வருதுன்னு பார்த்தோம்னா 2023 வந்து இந்த தொலைத்தொடர்பு அப்புறம் ஊடகங்கள் சம்பந்தமாக ஒரு சட்டத்தை வந்து அவர்கள் இயற்றினார். 2023 கம்யூனிகேஷன் ஆக்ட் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் வந்து அரசுக்கு எதிராகவோ, அதாவது அரசுக்கு எதிராகங்கிறது நாட்டுக்கு எதிராக என்று இங்கு வந்து பொருள் கொள்ளப்படுகிறது. அதுதான் இங்கே சிக்கல்.
ம் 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 ம்
ஒரு அரசு செய்யும் தவறுகளை ஒருவர் சுட்டி காமித்தால் அது இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிரானது அல்லது இந்த நாட்டுக்கு எதிரானது என்று வந்து கட்டமைக்கப்படுகிறது. அப்படி கட்டமைக்கப்பட்டதின் விளைவாகத்தான் இது அவர்களுக்கு எதிராக யார் பேசினாலும் அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். இதுல வந்து இப்போ இது நடந்த சில கொலைகளை கூட சொல்லலாம். இப்போ லங்கேஷ், கௌரி லங்கேஷ் வந்து அவர்கள் கொல்லப்பட்டது, இல்லை கல்புர்கி கொல்லப்பட்டது, அப்புறம் ஒரு பன்சாரே கொல்லப்பட்டது. இவர்களெல்லாம் கொன்றவர்கள் யார் என்று இதுவரைக்கும் நம்முடைய நாட்டால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை என்றால் நம்முடைய அதாவது புலனாய்வுத்துறை எவ்வாறு இயங்குகிறது என்பதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
அந்த ஊடகம் சொன்ன செய்தி என்ன, நமக்கு வந்து ஏற்கனவே கடந்த 2019 ஆண்டிலே நம்முடைய இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு இந்த இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதுக்கு காஷ்மீரில் இருக்கக்கூடிய அதாவது அரசு கூட காரணமாக இருக்கலாம்னெல்லாம் மத்திய அரசு வந்து அவர்களை குற்றம் சாட்டியது. அது மட்டுமல்ல, இதுநாள் வரை அதற்கான எப்படி அது நடந்தது அப்படிங்கிறதே வந்து இன்னும் ஒரு மர்மமாகவே இருக்கக்கூடிய நிலையில காஷ்மீரில் தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் அந்த காஷ்மீரத்தினுடைய அந்த மாநில அந்தஸ்து இருக்கு இல்லையா, அதையே எடுத்துட்டு நாங்களே நேரடியாக கண்காணிப்போம் அப்படின்னு 2 யூனியன் டெரிட்டரியாக அது மாற்றப்பட்டது.
ம்
அப்புறம் அந்த வழக்கானது உச்ச நீதிமன்றத்தை கொண்டு, உச்ச நீதிமன்றமும் இதை எவ்வளவு விரைவாக இங்கே மக்களாட்சியை கொண்டு வர முடியுமோ அதை கொண்டு வர வேண்டும். அதுக்குன்னு செப்டம்பர் 24 ஒரு தேதியை கூற நிர்ணயிச்சாங்க. அதுக்கு முன்னாடி தேர்தல் நடத்தி அந்த மக்கள் வந்து மாநில மக்களை அப்படி துண்டாடக்கூடாதுங்கெல்லாம் எத்தனை அறிவுரையும் சொன்னாலும் கூட இப்போது காஷ்மீரத்தினுடைய 2 பிரிவுகளுமே மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட இப்படி ஒரு சூழல், இப்படி ஒரு வெறித்தனமான ஒரு தாக்குதல் நடைபெற்றதுன்னா முதலில் நாம் வந்து ஒத்துக்கொள்ள வேண்டியது நம்முடைய புலனாய்வுத்துறை, நம்முடைய ஹோம் மினிஸ்டரி அது தன்னுடைய வேலையை சரியாக செய்யவில்லை என்பதை முதல்ல ஒத்துக்கொள்ளணும். அதுக்கு பிறகு வந்து அதற்கான வேற்று நடவடிக்கைகள் நாம் இறங்குவது.
ம்
ஆனால் அதையே ஒத்துக்கொள்ள மறுக்கிறது நம்முடைய அரசு. அதுதான் பெரிய சிக்கல். இதை மாதிரி செய்திகளை கொண்டு வரக்கூடிய ஊடகமாக தான் அந்த வயருங்கிற ஊடகம் இருந்தது. அது என்னமோ ஒரு வெறுப்புணர்வை தூண்டுகின்ற ஊடகம் என்று நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த ஊடகத்துக்கு வந்து 10 ஆண்டுகளிலேயே கிட்டத்தட்ட ராம்நாத் கோயங்கா விருது வாங்கியிருக்குது. அப்புறம் இன்டர்நேஷ்னல் ப்ரெஸ் ஃப்ரீடம் அவார்டு அப்படின்னு 2017 வாங்கினதும் இந்த ஊடகம் தான். அப்புறம் ஃப்ரீ மீடியா பயோனியர் அவார்டு அப்படின்னு 2021 அதாவது பன்னாட்டு அமைப்புகளே கொடுத்திருக்கு இந்த ஊடகத்துக்கு. ஆகவே அந்த ஊடகம் தன்னுடைய வேலை என்னவோ அதை செய்திருக்கிறது என்பதற்கு இந்த விருதுகளை கூட எடுத்துக்காட்டு. ஆனால் இந்தியாவில் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இந்த ஊடகம் செயல்படுகிறது என்பது ஏற்கனவே இதற்கு எதிராக சில நேரங்களில் கோர்ட்டுக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. அதாவது தனி மனிதர்கள், ஒரு பாரதிய ஜனதாவினுடைய எம்பி, ஒரு பேரு சந்திரசேகர் அப்படின்னு நினைக்கிறேன், ராஜீவ் சந்திரசேகர்னு ஒருத்தர் இதுக்கு மேலே ஒரு வழக்கு போட்டார். அந்த வழக்கும் போய் கோர்ட்டில் போய் அது தள்ளுபடியாச்சு. அப்புறம் அமித்ஷாவுடைய மகன் அவர் என்னை பற்றி தவறாக சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டார்.
ம்
அதுவும் உச்ச நீதிமன்றத்தில் நீதித்துறை முன்னாடி நிற்கலை. அதுக்கு பிறகு இன்னொருத்தர் நம்ம உத்தரப்பிரதேச கவர்மெண்ட்டு, ஆதித்யநாத் கவர்மெண்ட்டு, அதுவும் அதற்கு எதிராக போட்டு ஒரு செய்தியை, அவங்க போட்ட செய்தியை நீக்கி சொல்லிச்சு. அதை டெம்பரவரியாக அதை வந்து நீக்கினா அந்த வழக்கு இன்னும் முடியல. ஆக இவர்கள் ஏற்கனவே இந்த ஊடகத்தின் மீது மிக கோபமாக இருக்கிறார்கள் என்பது வந்து இந்த 3 வழக்குகளிலே நமக்கு புரியுது. இதிலெல்லாம் அவர்கள் வெற்றி பெற முடியாத நிலையில் இப்போது அரசே நேரடியாக, ஒன்றிய அரசே இந்த ஊடக தாக்குதலை நடத்திருக்கிறது.
ம்
இது என்னை பொறுத்தவரையில் இது வந்து
அப்போ இத உச்சநீதிமன்றத்துல சேலஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக அவர்களுக்கு செல்வதற்கு நம்முடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய 19வது விதி, 19 பிரிவு 1, இந்த விதிகள், அதாவது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அவன் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய உரிமை இருக்கிறது என்பது சொல்லுகிறது. அதன் அடிப்படையில் வந்து இவர்கள் நிச்சயமாக அவர்கள் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பொதுவாக நமக்கு இருக்க கவலை எல்லாம் வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் இது போன்று ஊடகங்களை முழுமையாக வந்து நெருக்குவது அல்லது தனி மனிதர்கள் அரசுக்கு எதிராக பேசினால் அதை நாட்டுக்கு எதிராக பேசுவதாக கட்டமைப்பது, இதுவெல்லாம் bjp ஆட்சியில் வந்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற செய்திகள். அதனால் இது இவங்க செஞ்சதில் வந்து எனக்கு ஒன்றும் வியப்பா தெரியல. இன்னும் ஒரு செய்தியை நான் சொல்கிறேன், அது வரலாற்றில் ரொம்ப முக்கியமான செய்தி. அதாவது இரண்டாவது உலகப்போர், அதாவது 1940லேருந்து 45 வரை நடந்தது. அந்த இரண்டாவது உலகப் போரிலே வந்து பிரிட்டிஷ் ஆனது கலந்து கொண்டு இந்தியாவை கலந்து கொள்ள வைத்தது. India அப்போது பிரிட்டிஷ் வந்து India வந்து பிரிட்டிஷாரினுடைய ஆட்சிக்கு கீழே இருந்தது. அவர்கள் நேரடியாக அந்த போரில் ஈடுபட்டார்கள். அப்போது அந்த செயலை எதிர்த்து குரல் கொடுத்தவர் மகாத்மா காந்தி, புரியுங்களா?
ம் ஓகே.
1940ல. அப்போது அவர் சொன்ன செய்தி என்னன்னா, அதாவது இந்தியாவில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் மக்களுடைய கருத்தை அறியாமல் நீங்களாக வந்து இந்த போரிலே பங்கேற்பது தவறு, போரினால் நமக்கு எந்த விதமான பயனும் ஏற்பட போவது இல்லை, அப்படின்னு அதற்காகவே ஒரு சத்தியாகிரகத்தை நடத்தினார்.
ம்
1940 வரலாற்றை பார்க்கணும். அதாவது என்ன சொல்ல போச்சுன்னா, தன்னுடைய அதாவது மக்களுடைய கருத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்கிற ஒரு காரணத்திற்காக மகாத்மா காந்தி அவர்கள் இரண்டாவது உலகப் போரினுடைய தொடக்கத்தில் பிரிட்டிஷார் வந்து அந்த போரிலே பங்கெடுத்ததை எதிர்த்து 25,000 மக்கள் கூடினார்கள் அந்த கூட்டத்தில். அதற்கு பிறகு அதை தொடர்ந்தவர் வந்து வினோபா பாவே, அதற்கு பிறகு ஜவஹர்லால் நேரு.
ம்
இதெல்லாம் வந்து அதாவது ஒரு பொதுமக்களுடைய உரிமைகள் அல்லது அவர்களுடைய கருத்துக்கள், அவர்களுடைய பேச்சு சுதந்திரம் அல்லது அவர்களுடைய கருத்துக்களுக்கு ஒப்பதான் ஒரு அரசு செயல்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்கு நம்முடைய விடுதலைக்கு முன்பாகவே மகாத்மா காந்தி அவர்கள் அந்த சத்தியாகிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த போராட்டத்தை நடத்தினார் என்பது ஒன்று.
ம்
ஆக இப்படிப்பட்ட நிலையில் நமக்கு வந்து ஒரு அரசமைப்பு சட்டம் நமக்கு 1950 கிடைக்குது. நாம் இந்த ஆண்டு ரொம்ப ரொம்ப பெருமிதத்தோடு கொண்டாடுறோம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு அரசமைப்பு சட்டம் தான் நம்முடைய அனைத்துக்கும் அடிப்படை, அதற்கு உள்ளுதான் நாம் இயங்க வேண்டும் என்று கொண்டாடுகிறோம். ஆனால் அப்படிப்பட்ட அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக அரசினுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. இது ஜனநாயகத்துக்கு பெரும் கேடு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. எனவே இது வந்து நிச்சயமாக வரதராஜன் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனால் இதற்கு அவர்கள் மீண்டும் உச்ச நீதிமன்றத்தையோ அல்லது நீதித்துறையோ நாடுவதற்கான வழிகள் இருக்கின்றன. அதை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம் ரைட். நீங்க முன்னாடி சொல்லியிருந்தீங்க ஒரு போர் மாதிரியான ஒரு சூழலை ஊடகங்களே உண்டாக்குது அப்படின்னு சொல்லி. இப்ப ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சதுன்றது ஒரு கேம்பை வந்து அட்டாக் பண்றதுக்கான ஒரு ஆபரேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அது வந்துட்டு போரா கன்வெர்ட் பண்ணக்கூடிய விஷயம் வந்துட்டு ஊடகங்களை கட்டி எழுப்பக்கூடிய விஷயமா தான் பார்க்க முடியுது. இந்த விஷயத்த ஊடகங்கள் சரியா அணுகுறாங்கன்னு பாக்குறீங்களா? மக்கள் மத்தியில ஒரு பீதி உண்டாக்குறத பார்க்க முடியுது. இந்தியன் ஆயில் வந்துட்டு அறிக்கை விடுறாங்க, பெட்ரோல் பங்க் எல்லாம் குவியாதீங்க, நம்ம கிட்ட பெட்ரோல் அத்தியாவசிய தேவையான அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அறிக்கை விடுறாங்க. இன்னொரு செய்தியில பார்த்தா ஒரு அம்மா வந்து டிவி பார்த்து பேனிக் ஆகி 25 கிலோ அரிசியை வந்துட்டு ஒரே முட்டை வாங்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி செய்தியெல்லாம் பார்க்க முடியுது. இந்த மாதிரி மக்கள் மத்தியில பதட்டமெல்லாம் உண்டாகிறதுக்கு ஊடகங்கள் பெரிய வந்துட்டு வாய்ப்பை கொடுத்துருக்குது. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? ஊடகங்கள் சரியா அணுகுறாங்களா?
அதுதான் ஊடகங்கள் வந்து அரசினுடைய கைப்பாவையாக மாறிவிட்டன. அதுதான் நீங்க வந்து அப்படி பார்த்தாச்சுன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 செய்திகள் முழுக்க முழுக்க பொய் செய்திகளாக வந்து மக்கள் மத்தியிலே, அதாவது நம்முடைய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற அந்த 19வது சரத்து 2வது பிரிவில் வந்து ஊடகங்கள் அதாவது உள்நாட்டிலே குழப்பம் விளைவிக்கிற மாதிரியோ அல்லது உள்நாட்டு மக்களிடையே ஒரு பீதி எழுப்புகிற மாதிரியோ அல்லது உள்நாட்டிலே மதக்கலவரங்களையோ அல்லது ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கிற நிலையிலோ அல்லது வெளிநாட்டுக்கு ஆதரவாக செயல்படுகின்ற மாதிரி செய்வதோ இதெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு அரசுக்கு வந்து அந்த 19 2வது சரத்து ஒரு ஒரு வழி கொள்ளுகிறது. அதை வந்து அடிப்படையில் சொல்லப்படணும்னால் இப்போது இந்தியா Pakistan உக்கு இடையே ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ஊடகங்கள், பல ஊடகங்கள், பெரும்பாலான ஊடகங்கள் செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அதனால் அது இன்னும் அறிவிக்கப்படவே இல்லை போர் என்பது.
ம். ரைட்.
தீவிரவாதிகளினுடைய வாழ்விடங்கள் கண்டெடுக்கப்பட்டு அங்கே தாக்குதல், அதை கூட பிராண்டட் பண்ணியிருக்காங்க சிந்தூர்னு. சிந்தூர் அப்படிங்கிறத, அந்த சிந்தூருங்கிற அந்த ஒரு சொல்லை ட்ரேட்மார்க்கா பயன்படுத்தும் 7 பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்கிறான் இந்தியாவில், சரிங்களா?
ம். ம். <laughs> அதுலயும் ஒரு வியாபாரம்.
அது ஒரு ஒரு விளம்பரம். ரிலையன்ஸ் உட்பட, அதுதானே ரிலையன்ஸ் உட்பட.
ம்.
அது பின்னாடி அது நாங்க வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு அதை வந்து திருப்பி சொல்லி வாங்கியிருக்கிறாங்க.
அதான்.
ஆனால் அவர்கள் உட்பட 7 பேர் அந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறத வச்சு ஒரு ஆக எது செய்தாலும் இந்தியாவில் பணம் வியாபாரமாக ஆக்கப்படுகிறது. அதுல ஊடகங்கள் பெரும் பங்கு வகிக்கின்றன. குறிப்பா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செய்தி ஊடகங்கள் குறிப்பாக அதானியினும் அம்பானியிடமும் குவிந்திருக்கின்றன. அவர்கள் அரசுக்கு எதிராகவோ அல்லது அரசினுடைய தவறுகளை சுட்டு காட்டுகின்ற விதமாகவோ எதுவும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அதன் விளைவுதான் இன்றைக்கு வந்து குறிப்பா வட மாநிலங்களை பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு வெறுப்புணர்வு, அது குறிப்பாக அதாவது இந்து இஸ்லாமிய அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க பல நம்முடைய சமூக ஊடகங்களை பார்க்குற செய்திகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்குது.
ம்.
அப்படிப்பட்ட ஊடகங்களை கட்டுப்படுத்த வேண்டிய அரசு வந்து இதுவரை அது போன்று எந்த செய்தியோ அல்லது அது மாதிரியான கட்டுரைகளையோ வெளியிடாத wire என்கின்ற ஊடகத்தை கட்டுப்படுத்தி இருப்பது என்பது உள்ளபடியே இது வந்து நேச்சுரல் ஜஸ்டிஸ் என்று சொல்லக்கூடிய தனி மனித உரிமைகளுக்கு எதிரானது, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, காந்திய வழிக்கு எதிரானது என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். சார், இப்போ சமீபத்துல வந்த செய்தி சார், இப்போ சென்னையில இருக்கிற சேப்பாக்கம் மைதானத்துக்கும் டெல்லி கிரிக்கெட் வாரியத்துக்கும் வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்குது. இந்த சமயத்தை பயன்படுத்திட்டு வந்து சமூக விரோதி கும்பல் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு மிரட்டல்களை விடுறாங்கன்னு பாக்குறதா, இல்ல எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ நாடு முழுக்க ஒரு பரபரப்பான சூழல் தொத்தி கொண்டது அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு பரபரப்பு கிரியேட் பண்ணப்படுதா, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான், அதாவது ஒவ்வொரு தேர்தலுக்கும் முந்தையும் இது போன்ற செய்திகள் வந்து வருவது நம்முடைய நாட்டில் வந்து வழக்கமாகிவிட்டது, புரியுதுங்களா? அதை வந்து நாம் நேரடியாக இந்த தாக்குதலை அதோடு நாம் பொருத்தி பார்க்க முடியும் என்றாலும் கூட இதிலிருந்து நாம் எப்படிப்பட்ட அரசியல் ஆதாயத்தை தேட முடியும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக பல பேர் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அப்படிப்பட்ட இயக்கங்கள் தான் இந்த மாதிரி பீதியை கிளப்பக்கூடிய செய்திகள், ஒரு குறிப்பாக ஒரு மதத்துக்கு எதிராக வந்து பரப்பப்படுகிற செய்திகள், இதை செய்தவர்கள் இவர்கள் தான் அப்படிங்கிறதெல்லாம்.
ம்.
அப்படி பார்த்தாச்சுன்னா நம்முடைய நாட்டில் வந்து தீவிரவாதத்தால் கொல்லப்பட்ட அனைவருக்கும் வந்து ஒரு முறையான நீதி கிடைத்திருக்க வேண்டும்.
அது எந்த தீவிரவாதியாக இருந்தாலும் சரி. ஆனால் அதிலெல்லாம் வந்து நாம் கவனம் செலுத்துவதே இல்லை அப்படிங்கிறது ரொம்ப வேதனை. காரணம், அப்படி செய்தால் அதிலே வந்து நேரடியாக அரசோடு தொடர்புடைய, இன்றைக்கு கூட ஒரு செய்தி வந்திருக்கு தெரியுமா?
ரைட்.
அதாவது மலேகான் குண்டு வெடிப்பில் சம்பந்தப்பட்ட அந்த பெண் எம்பி ஒருத்தர் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய வழக்கை விசாரித்து வந்த நீதிபதி இன்று மாற்றப்பட்டிருக்கிறார்.
ம் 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 ஓகே.
ஓ,
தீர்ப்பு வெளியாக சொல்லப்பட்டது.
தீர்ப்பு சொல்லப்பட வேண்டிய பாக்கி இருக்கிறது. இப்போது அந்த விசாரித்து வந்து அந்த நீதிபதி மாற்றப்பட்டிருக்கிறார். இதை நாம் எப்படி புரிந்து கொள்வது
ம்.
இல்லையா? ஆக நீதித்துறையாக இருந்தாலும் சரி, ஊடகத்துறையாக இருந்தாலும் சரி, நிர்வாகத்துறையாக இருந்தாலும் சரி, அனைத்திலும் இந்த அரசானது தன்னுடைய விருப்பத்தை திணிக்க முயல்கிறதே ஒழிய நாட்டினுடைய இறையாண்மை பற்றியோ அல்லது ஜனநாயக கோட்பாடுகள் பற்றியோ அல்லது நாட்டினுடைய அமைதி பற்றியோ கவலை இல்லை என்பதைத்தான் வந்து இந்த செய்திகள் வெளிப்படுத்துகின்றன என்பதுதான் என்னுடைய கணக்கு.
ஓகே. இறுதியாக சார், இப்போ மும்பையோட முத்ரா துறைமுகம் வந்து மூடப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அந்த மும்பை பகுதி, மகாராஷ்டிரா பகுதியில இந்த மாதிரியான இந்த சூழலை எப்படி அணுகுறாங்க, இந்த செய்தி எப்படி பாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன மாதிரியான ஒரு சூழல் போயிட்டு இருக்கு
ஆமா, அதாவது இந்தியாவினுடைய மேற்கு கடற்கரை பகுதி என்பது நேரடியாக pakistan எல்லையை தொடக்கூடிய ஒன்று. அதாவது குஜராத்தினுடைய காண்ட்லா போன்ற துறைமுகங்கள், மும்பை, முந்திரா போன்ற துறைமுகங்கள், மும்பை ஆகிய துறைமுகங்கள் வந்து அரபிக்கடலினுடைய கிழக்கு பகுதியிலும், அதே அரபிக்கடலினுடைய நடுப்பகுதியிலே pakistan உடைய எல்லையை தொடக்கூடியது. எனவே அது வந்து கடல் வழி தாக்குதல்களோ இல்லது கடல் வழி பயன்படுத்தி அவர்கள் ஏதாவது செய்வதற்கோ ஒரு வாய்ப்பு இருக்கும் என்பதாக கருதி கொண்டு, அதாவது நம்முடைய கடற்படையோ அல்லது விமானப்படையோ அது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கலாம். அது நடவடிக்கைகள் உள்ளபடியே தேவையானது, அதிலே நமக்கு மாற்று கருத்து இல்லை, அது தேவையானதுதான்.
மும்பை மக்கள் மத்தியில என்ன மாதிரியான ஒரு சூழல் நிலவிட்டு இருக்கு?
அது மும்பை மக்கள் இது வந்து நம்ம ஒவ்வொரு தனித்தனி மாநிலமாக நாம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. நம்முடைய நாட்டுக்கு எதிராக வேறு ஒரு நாடு ஆக்கிரமிப்பையோ அல்லது ஒரு தவறான வழிமுறைகளையோ அல்லது நாட்டினுடைய அமைதியை குலைப்பது போல எந்த நாடு நடந்து கொண்டாலும் அதை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்க்க வேண்டும் என்பதிலே எல்லா கட்சிகளும் வந்து ஒருங்கிணைந்து செயல்படுகிறார்கள்.
ம்.
நேற்று முன்தினம் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்திலையும் கூட எதிர்கட்சிகள் அனைத்தும் வந்து அரசுக்கு ஆதரவாகத்தான் சொல்லியிருக்கிறது. இது வந்து இந்த ஒற்றுமை வந்து வரவேற்கப்பட வேண்டியது. நமக்கு வந்து பொது எதிரி யார் என்றுதான் பார்க்க வேண்டும் ஒழிய நம்முடைய வீட்டுக்குள் நாம் எப்படி எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் அதிலிருந்து
இல்ல சார், அது இல்ல.
அரசியல் ஆதாயம் தேடக்கூடாது என்பதுதான் நம்முடைய போர் பதற்றம் அப்படிங்கிறது உள்ளபடியே எல்லா மக்கள்கிட்டையும் அந்த அந்த உணர்வு இருக்கத்தான் செய்யுது. இங்கே மும்பை அதுவும் வந்து இது நேரடியாக வந்து மும்பை வந்து ஒரு பொருளாதார தலைநகரம், இந்தியாவுக்கே ஒரு பொருளாதார தலைநகரம் அப்படின்னா மும்பையில் ஒரு சிறு கீறல் விழுந்தால் கூட அது இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. எனவே அந்த பயம் வந்து உள்ளபடியே எல்லா மக்களிடம் இருக்கத்தான் செய்கிறது. அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட சூழலுக்கு India தன்னை ஆட்படுத்தி கொள்ள வேண்டுமா, அதற்கு வேறு வழிகளே இல்லையா என்பதை பற்றி நம்முடைய ஒன்றிய அரசு ஆலோசிக்க வேண்டிய தேவை.
ரைட்.
இப்போது வந்து நன்றாக நாகரிகமாக வளர்ந்து பொருளாதாரத்திலும் சரி அறிவியலிலும் சரி முன்னோக்கி சென்று கொண்டிருக்க இந்த வேளையில் நாம ஒரு போரை ஏற்படுத்துவதற்குரிய ஒரு நிலையை உருவாக்க வேண்டுமா என்பதுதான் நம்முடைய அரசினுடைய சிந்தனையாக இருக்க வேண்டும் ஒழிய, அதை எந்தெந்த வகையெல்லாம் நாம் தவிர்க்க முடியும் என்று நாம் சிந்திப்பதுதான் ஒரு திறமையான ஒரு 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 அரசியல் சிந்தனையாக இருக்க வேண்டும் ஒழிய, எப்படி நாம் போரிடுவது என்று எண்ணினால் அது வந்து மனித குலத்துக்கு ஒரு பெரும் பேரிழப்பாகத்தான் அது முடியும்.
ம் ம்
காரணம், நாம் வந்து அணு ஆயுதத்தை வந்து இரண்டு நாடுகளுமே கையிலே வைத்திருக்கின்றன. அவைகளெல்லாம் பயன்படுத்தினால் உலகம் வேறு ஒரு மூன்றாவது ஒரு உலகப் போரையை கூட சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். அதற்கு India போன்ற நாடுகள் தற்போது சற்றே வளர்ந்து வருகின்ற நாடுகள் என்ற பட்டியலில் நாம் நம்மை இணைத்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் இது போன்ற தன்மைகள் நமக்கும் நம்முடைய மக்களுக்கும் தீங்காகத்தான் முடியும் என்பதுதான்.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க சார். உங்களுடைய கருத்துக்கும் உங்களுடைய நேரத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.